பத்து மாதம் வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த இருபத்தி ஏழு வயது மகனை தூங்கும் போது பெட்ரோல் ஊற்றி எரித்து பஸ்பமாக்கி இருக்கிறார் இங்கு ஒரு தாய். மகனை கொல்ல காரணம் என்னவென்று விசாரித்த போதுதான் அவர் சொன்ன பதில் அங்கிருந்தவர்களை கண்கலங்க வைத்திருக்கிறது. திருவள்ளூர் மப்பேடு அடுத்த நமச்சிவாயபுரத்தைச் சேர்ந்தவர் ஜெயந்தி. இவரது மகன் கிருஷ்ணமூர்த்தி. இருபத்தி ஏழு வயதான கிருஷ்ணமூர்த்திக்கு திருமணம் முடிந்து மனைவி உள்ளார். கிருஷ்ணமூர்த்தி ஒரு குடி நோயாளி. தாயிடம் அடிக்கடி குடிக்க பணம் கேட்பது வழக்கம். அவரும் கேட்டபோதெல்லாம் பணம் கொடுத்திருக்கிறார். காரணம், கிருஷ்ணமூர்த்திதான் ஜெயந்திக்கு இருந்த ஒரே ஆறுதல். சில வருடங்களுக்கு முன் கணவனை இழந்த ஜெயந்தி மகனைதான் மலை போல நம்பி வளர்த்து வந்திருக்கிறார். சமீபத்தில் கிருஷ்ணமூர்த்தி தொழில் தொடங்க வேண்டும், பணம் ஏற்பாடு பண்ணிக்கொடு என தாயிடம் கேட்டிருக்கிறார். அது சம்பந்தமாக ஜெயந்தி தெரிந்தவர்களிடம் போனில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். இதை பார்த்த கிருஷ்ணமூர்த்தி மதுபோதையில் மதிகெட்டு செல்போனில் பேசியவர்களுடன் தாயை சேர்த்து வைத்து தவறாக பேசியிருக்கிறார். எந்த மகனும் செய்ய துணியாத காரியத்தை கிருஷ்ணமூர்த்தி தினம் தினமும் செய்து வந்தது ஜெயந்தியை உலுக்கி இருக்கிறது. தான் பெற்ற மகனே தன்னை இப்படி தரம் தாழ்த்தி பேசுகிறானே என ஜெயந்தி மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். நாளாக நாளாக இந்த தரிகெட்ட அநாகரிக பேச்சு அதிகமாகியிருக்கிறது. இதனால் மகனின் மேல் இருந்த பாசத்தை ஜெயந்தி அடியோடு குழி தோண்டி புதைத்திருக்கிறார். சம்பவத்தன்று இரவு கிருஷ்ணமூர்த்தியின் மனைவி தாய் வீட்டுக்கு சென்றுவிட தாயும் மகனும் மட்டும் வீட்டில் இருந்திருக்கிறார்கள். இதற்கு மேலும் மகனை விட்டு வைக்க கூடாது என முடிவெடுத்த ஜெயந்தி மனதை கல்லாக்கிக் கொண்டு போதையில் படுத்துறங்கிய கிருஷ்ணமூர்த்தி மீது பெட்ரோலூற்றி தீ வைத்து கொளுத்தியிருக்கிறார். சடலம் முழுவதுமாக எரிந்ததில் வெறும் சாம்பல் மட்டுமே மிஞ்சியிருக்கிறது. அடுத்த நாள் காலை கிருஷ்ணமூர்த்தியின் மனைவி வீட்டுக்கு வந்து பார்த்ததும் அதிர்ந்து போயிருக்கிறார். நடந்ததை ஜெயந்தி மருமகளிடம் கூற அவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஜெயந்தியை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் மூல காரணமாக இருந்தது குடிபோதையும் அதனால் ஏற்படும் இன்னல்களும் தான். மது என்றைக்குமே நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்பதை இந்த சம்பவங்கள் மீண்டும் ஒருமுறை உணர்த்தி இருக்கிறது. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அடுத்து உள்ளது அம்பேத்கர் நகர். அந்தி சாயும் வேளையில் அங்கு நடந்த ஒரு படுபயங்கரத்தால் அந்த பகுதிவாசிகள் செய்வதறியாது திக்கு முக்காடி போயிருந்தனர். கொலை செய்தவர் முத்துச்செல்வன். இருபத்து ஆறு வயதான இவர் ஒரு கூலித் தொழிலாளி. இன்னும் திருமணம் ஆகவில்லை. மூன்று தங்கைகள், தாய் மற்றும் தந்தை பார்த்திபனுடன் இந்த வீட்டில்தான் வாழ்ந்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று நடந்த ஒரு சண்டையில் ஏற்பட்ட கட்டுக்கடங்காத கோபத்தால் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து ஒரு கொலையை செய்திருக்கிறார். அவர் கொலை செய்தது வேறு யாரையும் இல்லை, சிறு வயதிலிருந்து தோளிலும் மார்பிலும் போட்டு வளர்த்த பாசத் தந்தையைதான். பார்த்திபன் ஆரம்பத்தில் சரிவர வேலைக்கு சென்று குடும்பத்தை கண்ணும் கருத்துமாகத்தான் கவனித்து வந்திருக்கிறார். ஆனால் எப்போது தலைச்சம்பிள்ளை முத்துசெல்வன் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாரோ அதிலிருந்து மதுவுக்கு அடிமையாகியிருக்கிறார். சரிவர வேலைக்கு செல்லாமல் ஊதாரியாக சுற்றித் திரிந்து முழு நேர குடிகாரனாகியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வீட்டில் மனைவியிடம் குடிக்க பணம் கேட்டு டார்ச்சர் செய்திருக்கிறார். தரவில்லை என்றால் இழுத்து போட்டு அடிப்பது, உதைப்பது என வன்முறையை கையில் எடுத்திருக்கிறார். தந்தையின் இந்த செயல் மகன் முத்துச்செல்வனுக்கு ஆத்திரத்தை கிளப்பியிருக்கிறது. தந்தையை பலமுறை கண்டித்திருக்கிறார். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. அதற்கு பதில் முத்துச்செல்வனையும் அடித்திருக்கிறார். தந்தைதானே என ஆரம்பத்தில் அதையெல்லாம் அவர் பொறுத்து கொண்டார். ஆனால் ஒரு கட்டத்தில் தந்தையின் வன்முறை எல்லை மீறி இருக்கிறது. தாய் தங்கைகளை அவதூறாக பேசுவதுடன் தங்கைகளையும் அடித்து துன்புறுத்தியிருக்கிறார். தந்தையின் இந்த செயல் முத்துச்செல்வனுக்கு அவர் மீது கொலை வெறியை தூண்டியிருக்கிறது. சம்பவத்தன்று வேலைக்கு சென்றுவிட்டு மதியம் உணவிற்காக முத்துசெல்வன் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது குடிபோதையில் இருந்த பார்த்திபன் தாயை அடிப்பதை பார்த்திருக்கிறார். உடனே அருகிலிருந்த அரிவாளை எடுத்து தந்தை என்றும் பாராமல் கண்மூடித்தனமாக வெட்ட ஆரம்பித்திருக்கிறார் முத்துச்செல்வன். ரத்தம் பீறிட்டு அடிக்க சம்பவ இடத்திலேயே பார்த்திபன் பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தந்தையை கொலை செய்து சரணடைந்த மகனை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.